தொடர் குண்டுவெடிப்பை தொடர்ந்து இலங்கையில் நள்ளிரவு முதல் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு தலைநகர் கொழும்புவில் உள்ள தேவாலயங்களில் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது மூன்று தேவாலயங்களில் சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடித்ததில் பலர் உடல் சிதறி உயிரிழந்தனர். இதேபோன்று கொழும்புவில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதிகளிலும் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. எட்டு இடங்களில் நிகழ்ந்த வெடி குண்டுவெடிப்பு சம்பவங்களில் எட்டு இந்தியர்கள் உள்பட முன்னூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். மேலும் ஐநூற்றுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். குண்டுவெடிப்பு தொடர்பாக இதுவரை இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய தவ்ஹீத் ஜமாத் என்ற தீவிரவாத அமைப்புக்கு தாக்குதலில் தொடர்பு இருப்பதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. சில சர்வதேச தீவிரவாத இயக்கங்களும் தாக்குதலுக்கு பின்னால் இருப்பதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என இலங்கை அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் குண்டுவெடிப்பை தொடர்ந்து இலங்கை முழுவதும் பதற்றமான சூழல் நிலவுவதால் நள்ளிரவு முதல் அவசர நிலையை அமல்படுத்தி அதிபர் சிறிசேன உத்தரவிட்டுள்ளார். மேலும் முப்படைக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிபர் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இலங்கையில் இன்று தேசிய துக்க நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு இலங்கை அரசுக்கு உதவுவதற்காக சர்வதேச போலீசார் கைரேகை நிபுணர்களுடன் இலங்கைக்கு விரைந்துள்ளனர். இதனிடையே தாக்குதல் நடத்த திட்டமிட்ட பயங்கரவாதிகள் அந்நாட்டில் இருந்து கடல் வழியாக தப்பித்து இந்தியாவுக்குள் வருவதை தடுக்க இந்தியா இலங்கை கடல் எல்லையில் இந்திய கடலோர காவல் படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடற்படை கப்பல்கள், டோர்னியர் கண்காணிப்பு விமானம் ஆகியவை ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே இலங்கையில் உள்ள சுற்றுலா தலங்களில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதால் அங்கு சுற்றுலா சென்றுள்ளவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகள் தங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளன. இதனிடையே குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து இலங்கை நாடாளுமன்ற அவசர கூட்டம் இன்று நடைபெறுகிறது. பயங்கரவாத தடுப்பு சட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. குண்டுவெடிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய அடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.